வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்கறதுக்கு 200 ரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்தது திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு வாட்ஸ்அப்லேயும் அனுப்பி வச்சாலும் சரி, நேரில் வந்தாலும் சரி, ஒரு பொருத்தத்துக்கு 50 ரூபா வாங்கிட்டு இருக்கேங்க. ஜாதகம் எழுதி கொடுக்கறதுக்கு 1500 ரூபா சார்ஜ் பண்ணிட்டு இருக்கேங்க. வாஸ்து பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். ஜாமக்கோல் பிரசனம் பார்க்கறதுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. யார் வேணாலும் கூப்பிடலாம். நீங்கள் கூப்பிடுங்க, நம்பரை வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான தகவல்கள் இல்லை, இறப்பு யாராவது இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு தனிஷ்டா பஞ்சமி பார்க்கணும், அவங்களுக்கு சொர்க்கத்துக்கு போகிறாங்களா இல்லையா, 6 மாதம் இருக்கா, 2 மாதம் இருக்கா, அடப்பு சம்மந்தப்பட்டது இருக்குதுனாலும் தாராளமாக நீங்கள் எனக்கு கேட்கலாம், ஃபோன் பண்ணலாம். உங்களுக்கு அதுக்கு உண்டான தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதெல்லாம் ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தகவல் தேவைப்பட்டால் மற்ற எல்லா விஷயத்துக்கும் நல்ல நேரம் பார்த்து தரப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். சரி, நம்ம இப்போ பார்க்கக்கூடியது கடைசி ஜாதகம், 14ஆம் தேதிக்கு உண்டான 11வது ஜாதகம். 14/11/2000 ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். கிட்டத்தட்ட நீங்கள் பிறந்து 25 வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது செவ்வாய்க்கிழமைங்க, அதாவது தேய்பிர திதியை திதியில பிறந்திருப்பீங்க. மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய உங்களுக்கு ரிஷபராசி அமையக்கூடிய அமைப்பு. வே ஓ கா ஷா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன்லாம் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மிருகசீரிச நட்சத்திரம் ரிஷபராசி அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு சந்திராசிரமமாக அமையக்கூடியது தனுசு ராசி சந்திராசிரமமாக அமையும். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி அவிட்ட நட்சத்திரம் மகர ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குங்க. சரி, மிருகசீரிச நட்சத்திரம் ரிஷபராசி அப்படின்னு சொன்னாவே மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு ஒரு குணம் உண்டு. இது வந்து எல்லா மதத்தாலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பைபிள்லேயும் இருக்குது, குரான்லேயும் இருக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம படித்ததில்லை, ஆனால் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். என்னன்னா இந்த இது மர்மமான நட்சத்திரம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் ரஜினி சொல்லுவார்லங்க சந்திரமுகில, பேய்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ வடிவேல் சொல்லுவார்ல, 8 வருஷம் குழந்தையே இல்லை சொரணம் அப்படிம்பார்ல, அந்த மாதிரி தான் இது வந்து குழந்தை பாக்கியத்தை ஒன்று தடை பண்ணும் இந்த நட்சத்திரத்தை பொறுத்தளவு. இல்லைன்னா குழந்தைகளுக்கு உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. குழந்தைகள் ஒன்று புத்திர சோகத்தை அனுபவிப்பீங்க, இல்லைன்னா புத்திர தோஷத்தை அனுபவிப்பீங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா அப்படிங்கிற கணக்கு தான். சரிங்களா? அதனால கொஞ்சம் நீங்களாம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறதும் சிறப்பு தான். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வேற நாடி முறைப்படி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இதோட தசாபுத்தி காலங்கள் எப்படி அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துக்குவோம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே செவ்வாய் தசை தான் நடக்குங்க. அதுக்கப்புறம் ராகு தசை ஒரு 12 வருஷமோ, இப்போ குரு தசை 16 வருஷமோ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த குரு தசையில யார் யார் எந்த லக்கணத்துக்காரங்க பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது வேணும். ஒன்று கடக லக்கணம், இன்னொன்று சிம்ம லக்கணம், ரிஷப லக்கணம், துலாம் லக்கணம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க இந்த குரு தசையில பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிற கணக்கு தான். சரி, என்ன மாதிரி பாதிக்கப்படுவீங்க அப்படின்னா கணவன் மனைவி இடையில சண்டை பிரச்சனை கொண்டு வரும், வேண்டாத சிக்கல்களை இது ஏற்படுத்துவாங்க. யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு அதனால வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகலாம். இல்லைன்னா கடனை வாங்கிட்டு கட்ட முடியாத சூழ்நிலை கொடுக்கலாம். ஊர் விட்டு உங்களை வெளியே அனுப்பலாம். இந்த 4 இலக்கணத்துக்காரங்க முழுசாக பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத கணக்கு. சில பேர்த்துக்கு திருமணத்தை அமைச்சு கொடுக்காது. இந்த 8ஆம் அதிபதி தசை நடக்கும்போதோ 6ஆம் அதிபதி தசை நடக்கும்போதோ திருமண வாய்ப்புகள் தள்ளி போகும் அப்படிங்கிற காரணத்தினாலையும் ஓரளவுக்கு இந்த இதுலேருந்து வெளியே வர்றது கொஞ்சம் சிறப்புங்க. வெளியூரோ வெளிநாடோ போயிட்டீங்கன்னா இந்த பாதிப்புலேருந்து வராது அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். நாடி முறைப்படி இதே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எப்படி இருக்குது அப்படின்னம்னா, மனைவி கொஞ்சம் நோயாளி தன்மைக்கு சொந்தக்காரங்க, நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க மனைவி வருவாங்க. பல தொழில் பார்க்குற யோகம் வரும். 30 வயசுக்கு மேலே சொந்த தொழில் பார்த்தா நல்ல லாபம். இப்போதைக்கு சொந்த தொழிலை தொடாதீங்க, உங்களுக்கு நட்டத்தை கொடுத்துரும், ஞானத்தை மட்டும்தான் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். விபத்துகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால கை காலில் உறுப்பிழப்பு ஏற்படுற வரைக்கும் பிரச்சனை உண்டு. அப்படின்னா விபத்துகளில் சிக்காமல் இருக்கிற வரைக்கும் சிறப்பு. சரியான கோபக்காரன், ரோசக்காரன், சண்டைக்காரன் அரசு உத்தியோகத்தில் இருந்தால் நல்ல லாபம், பிரச்சனை இல்லை. கைகட்டி அடிமை தொழில் செஞ்சால் தான் நல்ல லாபம். அரசு உத்தியோகம் அதுதான் சிறந்த தொழில். சரிங்களா? உங்களை பொறுத்தளவுக்கு நிலப்புலன்களை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், நல்ல லாபம். நிலப்புலன்கள் வாங்கி விற்கலாம், அதுலேயும் நல்ல லாபம். அழகுக்கு சொந்தக்காரன், நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரன். நீங்கள் ஒரு சிறந்த ஆசிரியராகவும் இருக்கலாம், இல்லை நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரராக இருக்கலாம். தந்தையால் உங்களுக்கு பிரயோஜனம் வராது, இல்லைன்னா தந்தை இருக்க மாட்டார், வலது கண் பாதிக்கப்படும், ஒற்றை தலைவலி பிரச்சனையும் கொடுக்கும். மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரியாக இருப்பான். சரிங்களா? இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்தா நல்லது. அதிகாரத்தில் போய் உட்கார்ந்துருந்தா இன்னும் சிறப்பு. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாக இல்லை. கணவன் ரொம்ப நல்லவனாக இருப்பான், இருந்தும் அவன் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரனாகவும் இருப்பான் அப்படிங்கிற காரணத்தையும் எடுத்துக்கலாம். பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகள் நல்லாவே வரும். ஒரு சில நேரத்தில் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். அப்படி போச்சுனாலும் தாராளமாக ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க, உங்களுக்கு உண்டான தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இதுவே கோச்சாரத்துப்படி எங்களுக்கு சுப பலன்கள் எதுவும் உண்டா அப்படின்னு கேட்டால், இந்த 3 வருஷத்துக்கு சுப பலன்கள் கம்மியாக இருக்குது. போன வருஷமே ஒவ்வொரு சில பேர்த்துக்கு யோகமாக இருந்திருக்கும். அவங்க தாராளமாக திருமணம் பண்ணிட்டு வாழ வேண்டிய சூழ்நிலை கொடுக்கலாம். 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் குழந்தை பாக்கியமோ திருமண யோகமோ அமையக்கூடிய அமைப்பு. இல்லை ஒரு சில பேர் இப்பயே திருமணம் பண்ணாலும் குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தள்ளி போகலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா வண்டி வாகனம் எடுக்கக்கூடிய அமைப்பு இப்பயே இருக்குங்க. இல்லை லோன் கீது போட்டு நாங்கள் வீடு கீது வாங்குறோம், கட்டண வீடே வாங்குறோம் அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். இதெல்லாம் தான் இருக்கக்கூடிய அமைப்பு. மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டதுன்னா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.